அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்க. எந்த வயதில் முன்னேற்றம்? பிரம்மன் படைத்த தலைவிதிப்படி உங்களுக்கு வந்து ராகுபகவானுடைய கர்ம சாபம். ராகுபகவானுடைய கர்ம சாபம் என்ன செய்யும்? உங்களுடைய வாழ்க்கை ரகசியம் இந்த பதிவிலிருந்து பலன்கள் காணலாம். ராகுபகவானுடைய கர்ம சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் மூன்று: பூசம், விசாகம், சதயம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், சிந்தனைகள் அனைத்தும் பெரும்பாலும் மற்றவர்கள் நன்மைக்காகவே இருக்கும். காரணம் என்னவென்றால் இவர்களுடைய எண்ண ஆசைகள் அதில் வந்து காரியங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே இளம் வயதிலேயே காதல் வரும். பெரும்பாலும் காதலில் வந்து வெற்றி பெறுறாங்களா, கல்யாணம் பண்ணுறாங்களா அப்படின்னா காதல் தோல்வி தான் பெரும்பாலும் இவர்களுக்கு நடக்கும். பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய முதல் நட்சத்திரம். சனி பகவான் வந்து ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன். பூச நட்சத்திரத்தினுடைய கணம் வந்து தேவகணம். பூச நட்சத்திரம் வந்து சுப நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தினுடைய விலங்கு வந்து ஆண் ஆடு. இருக்கின்ற விலங்குகளிலேயே மிகவும் தைரியமான விலங்குனா ஆடு தான். எப்பேற்பட்ட உயரமான பகுதியிலும் சர்வ சாதாரணமாக ஏறும். எப்பேற்பட்ட பள்ளமாக இருந்தாலும் அப்படியே தாவி குதிக்கும். தைரியமான விலங்கு ஆடு. இந்த பூச நட்சத்திரத்தில் குருபகவான் வந்து உச்சம் அடைகிறார். செவ்வாய் பகவான் வந்து நேசம் பெறுகிறார். இந்த பூமியில் பலாயிரம் கோடி பேரை பார்த்தாச்சு. நாம் வந்து அதிசய பிறப்பு கிடையாது. இந்த பூமி நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு உணர்த்தக்கூடியது பூமி நிலக்காரகன் பூச நட்சத்திரத்தில் நேசம் அடைகிறார். பூச நட்சத்திரத்தில் குருபகவான் உச்சமடையும் போது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்னாலுமே உங்களை விட வயது பெரியவர்கள், பெற்றோர்களாக இருக்கலாம், உங்கள் குருமார்களாக இருக்கலாம், உங்கள் அண்ணன் அக்காவாக இருக்கலாம். உங்களை விட வயது பெரியவர்களுடைய அறிவுரை ஆலோசனை பூச நட்சத்திரக்காரர்கள் பெறும்போது உங்கள் வாழ்க்கையில் என்னாலுமே கஷ்டங்கள் பிரச்சனை வராது. எல்லா உயிர் ஜீவராசிகளுக்கும் இதயம் வந்து பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் பொறுமைசாலிகள், கூட்டம் சேராதவர்கள், வீட்லேயே வந்து அமைதியாக ஒரு இடத்துல தனியாக கம்முன்னு உட்காந்துருக்கக்கூடியவர்கள், பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தி பேசி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. மனம் வந்து எப்போதும் கவலையாக வேதனைப்படுவது, அமைதியாக பொறுமையாக இருப்பது இவர்களுடைய இயல்பான குணமாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் வந்து தாமத திருமணம், முதல் தாரம் வந்து டைவர்ஸு, பிரிவினை, விவாகரத்து இதெல்லாம் ஏற்படும். பெரும்பாலும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருதார அமைப்பு ஏற்படுகிறது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு கர்ம சாபம் என்ன செய்யும்? ராகு பகவான் வந்து அப்பாவளி முன்னோர்களை குறிக்கக்கூடியவர். பூச நட்சத்திரத்தில் குடும்பத்தில் இளைய மகனாக பிறந்தீர்கள் என்றால், உங்களுக்கு மேலே அண்ணன் இருக்கிறார்கள், நீங்கள் வந்து இளைய மகனாக இருந்தீர்கள் என்றால் ஏழு ஜென்மம் உங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் ஏழு ஜென்மமாக விட்ட சாபக்குறை உங்கள் தலைமையில வந்து உக்காந்திக்கும். முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் அதன் வழி வந்து தொந்தரவுகள் வரும். ராகு பகவான் வந்து நிழல் கிரகம், சுக்கிரனை போலவே போக கிரகம். காம சுகபோகத்தை அதிகமாக தூண்டிவிடக்கூடிய கிரகம் இந்த ராகு பகவான். ஆசையை அதிகமாக தூண்டிவிடும், பேராசையை கொடுத்து பெரிய நஷ்டங்களையும் ஏற்படுத்திவிடும். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகன விபத்து, தற்கொலை எண்ணம், மர்ம நோய், ஆயுதங்களால் தொந்தரவு ராகு பகவானுடைய கர்ம சாபங்களால் ஏற்படும். ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள் மூன்று: திருவாதிரை, சுவாதி, சதயம். ராகு பகவானுடைய முதல் நட்சத்திரம் திருவாதிரையாக இருக்கும்போது திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய விலங்கு வந்து ஆண் நாய். பெரும்பாலும் பூச நட்சத்திரக்காரர்களை இளம் வயதில் நாய் கடிக்கும். நாய்க்கடி தொந்தரவு இவர்களுக்கு உண்டு. இறந்த பெரியோர்களுக்கு முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்காமல் கர்ம காரியங்கள் செய்யாமல் இவர்களுடைய குடும்பத்தில் இருப்பார்கள்.
பெரும்பாலும் பித்திருக்குறை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இதான் வந்து ராகு பகவானுடைய கர்ம சாபம். சனி பகவானுடைய நட்சத்திரம் காலபுருஷனுக்கு நான்காவது வீட்டில் எல்லா உயிர் ஜீவராசிகளுக்கும் இதயமாக அமர்ந்திருக்கும் போது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கோ உங்கள் குடும்ப நபர்களுக்கோ இதய நோய், இதய பிரச்சனை வரக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ராகு பகவானுடைய கர்ம சாபம் பெற்றதால் தோல் நோய், இந்த சொறி சிரங்கு, மர்ம நோயெலாம் வரத்துக்கு வாய்ப்பு பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் வழி பிரச்சனைகள் வரும். நீங்கள் வந்து உங்கள் அப்பா பேச்சை கேட்க மாட்டீங்க, உங்கள் அப்பா வந்து உங்கள் பேச்சை கேட்க மாட்டார். ஒரு ஏட்டா போட்டியான நிலையும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் யார் வந்து எதை சொன்னாலும் அதை வந்து அப்படியே நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. தீர்க்கமாக நீங்கள் வந்து யோசித்து நல்லது கெட்டதை ஆராயும் தன்மை பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா ராகு வந்து ஒரு நிழல் கிரகம், ஒரு மாயை தோற்றம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு. ராகு பகவானுடைய கர்ம சாபம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும்போது திருமணம் செய்து இரண்டு மூன்று வருடங்களை கழித்து குழந்தை பிறப்பது, அல்லது ஆண் குழந்தை பிறந்தால் பெண் குழந்தை இல்லாமல் இருப்பது, பெண் குழந்தை பிறந்தால் ஆண் குழந்தை இல்லாமல் இருப்பது, இப்படி வந்து ஏதாவது ஒரு குறை முன்னோர்கள் வழியில் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு காட்டும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வழியில் முன்னோர்கள் முப்பாட்டனார் சம்பாதித்த சொத்துக்கள் வழியில் இவர்களுக்கு வந்து வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இப்படி சட்ட சிக்கலும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு சாபத்தால் ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வந்து பிரம்மாண்டமாக பெரிய அளவில் இருக்கும். ஆனால் கையில் வந்து அதை வந்து சாதித்து கொள்ள பணம் இருக்காது. சம்பாதிக்க சம்பாதிக்க உங்களுக்கு வந்து செலவு செய்து கொண்டே இருப்பீங்க. பெரிய அளவு செலவு தான் அதிகமாக இருக்கும். கையில் வந்து காசு சேமிக்க முடியாத நிலை பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு பகவானுடைய கர்ம சாபத்தால் ஏற்படுகிறது. ராகு பகவானுடைய கர்ம சாபத்தை குறைப்பதற்கு என்ன வழி அப்படின்னா, முறையாக இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்க வேண்டும். முன்னோர்களை வந்து சாந்தப்படுத்த வேண்டும். குடும்பத்தில் வந்து துர்மரணம் அடைந்தவர்களுக்கு அல்லது காணாமல் போய் இறந்தவர்களுக்கு பூச நட்சத்திரக்காரர்கள் திதி கொடுத்து அவர்கள் ஆன்மாவை சாந்தி அடைய செய்ய வேண்டும். பெற்றோர்களிடம் சாபம் வாங்காமல் பூச நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் பெற்றோர்களோ அல்லது பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்களோ உங்களை வந்து சாபம் விட்டாங்கன்னா மீண்டும் உங்கள் காலத்துக்கு அப்புறம் உங்கள் பிள்ளைங்க காலத்திலும் அந்த சாபம் தொடரும். இதுதான் வந்து ராகுபவனுடைய கர்ம சாபம். எந்த வயதில் உங்களுக்கு வந்து முன்னேற்றம் வரும் அப்படின்னா, உங்கள் ஜனன மகா திசையாக சனி மகா திசை, பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய முதல் நட்சத்திரம். நீங்கள் ஜனனம் எடுத்த இந்த சனி மகா திசையிலிருந்து இரண்டாவதாகவே புதன் மகாதிசை வரும்போது பெரும்பாலும் வந்து உயர்கல்வி படிக்கலாம். புதன் திசையும் கடகராசிக்கு சாதகமில்லை. மூன்றாவதாக வரக்கூடியது கேது மகாதிசை. பெரும்பாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய நிலை, குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். நான்காவதாக வரக்கூடிய சுக்கிர மகா திசையில் இருபது ஆண்டு காலம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. புதன் திசையிலிருந்து பதினேழு ஒரு ஏழும் இருபத்தி நாலு ஏறத்தாழ ஒரு முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். அதாவது சுக்கிர மகா திசையில். அதற்கு முன்னாடி கேது மகா திசை முடியும் வரை பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவானுடைய கர்ம சாபமும் சனியின் நட்சத்திர கர்மாவும் பூச நட்சத்திர பலனும் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.